அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுப மாரிமுத்து திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு அற்புதமான ஒரு விஷயத்தை பற்றி இந்த உலகத்தில் இதுவரைக்கும் இந்த ரகசியங்களெல்லாம் ஆதிகால பரிகாரமாக தான் இந்த உலகத்துக்கு கொடுத்துருக்கோம். இனிமேல் உங்கள் வரக்கூடிய மக்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த ஆதிகால பரிகாரம் ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதுக்காக தினமும் ஒரு தகவலை இந்த உலகத்துக்கு சமர்ப்பணம் செய்கிறோம். அந்த காலத்தில் முதல் முதலையாக குழந்தை பிறந்து அது தவிழ்ந்து ஒரு நாள் உணவை எடுத்து சாப்பாடு நே சாப்பாடுற நேரம் வந்துடும். அந்த சோறு ஊட்டக்கூடிய கால நேரம் வந்துருச்சுன்னா குருவாயூரப்பன் கோயிலில் போய், கேரளாவில் இருக்கக்கூடிய குருவாயூர் கோயிலில் போய் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுவாங்க. அது ஏன் அந்த காலத்தில் வந்து குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டினாங்க? ஏன் மற்ற கோவிலெல்லாம் இருக்குது, kulatheivam கோயிலெல்லாம் இருக்குது, ஏன் அந்த கோவிலை வந்து சாப்பாடு ஊட்டுறக்குன்னே அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த கோவிலை ஏன் சூஸ் பண்ணாங்க? அது உங்களுக்கு தெரியணும் அல்லவா? அப்போது அந்த காலத்தில் முன்னோர்கள் குழந்தை வடிவத்தில் கிருஷ்ணர் பிறந்தார். கிருஷ்ணர் எப்பவுமே சாப்பாட்டு பிரியர். அப்போ இந்த சாப்பாட்டு பிரியராக இருக்கறனால அதனால தான் ரோகிணி நட்சத்திரத்தில் கண்ணன் பிறந்தார். அவருடைய அழகே மயிலரகும் புல்லாங்குழலும். அந்த ம மயிலரகு தலையில் இருக்கும், புல்லாங்குழல் கையில் இருக்கும். இந்த மயிலரகும் புல்லாங்குழலையும் கையில் வச்சுக்கிட்டு எப்பவுமே குழந்தை தன்மையாக வாழ்ந்தவர் தான் கிருஷ்ணர். அந்த கிருஷ்ணருக்கு மகாபாரதத்திலேயே எட்டாவதாக பிறந்தார். இந்த எட்டாவதாக பிறந்ததுனால, அந்த அஷ்டமி தேதியில் பிறந்ததுனால அந்த கண்ணன் பேர் வந்தது. அப்போது அந்த எட்டாவது அஷ்டமி தேதியில் பிறக்கும்போது அந்த கண்ணபிரான் பிறந்து அஷ்டமி தேதியில் அவங்க பிறந்ததுனால அவருக்கு கண்ணபிரான் பேர் வந்தது. அப்படி பேர் வரும் காலகட்டங்களில் அவருக்கு அந்த காலத்திலேயே அவருக்கும் சாப்பாடு ஊட்டியிருக்காங்க முன்னோர்கள். அந்த காலத்தில் குழந்தையும் தெய்வம் ஒன்றாக இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த காலத்தில் குழந்தைகளுக்கெல்லாம் குருவாயூரில் சோறு ஊட்டுறதுக்கு என்ன காரணம்னா, முன்னோர்கள் வகுத்து வச்ச இந்த வம்சத்தில் இருக்கக்கூடிய பாரம்பரியத்தினுடைய ரகசியத்தை இன்றைக்கி உங்களுக்கு சொல்கிறேன். அதாவது குழந்தைக்கு முதல் முறையாக சாப்பாடு ஊட்டும்போது அந்த குரு வாயுன்னு சொல்லுவாங்க. குரு அப்படின்னா குழந்தை, வாயுன்னா குழந்தையோட வாயில் உணவு ஊட்டுனா, சாப்பாடு ஊட்டும்போது ஒரு தயிர் சாதமோ ஒரு நெய் சோறோ ஏதோ ஒன்று குழந்தைக்கு முத முதன்னு குருவாயூரப்பங்கிட்ட வச்சு படைச்சு, இந்த குழந்தைக்கு நான் முதல் முறையாக நான் வந்து மனசார இந்த உணவை நான் ஊட்டுறேன், இதிலிருந்து எல்லா உணவுகளையும் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை உணவையும் இந்த வாய்க்குழுந்து தான் சாப்பாடு சாப்பிட போகுது. அதுக்காக முதல் உணவு உங்களை வச்சு நான் ஊட்டுறேன்னு சொல்லி அவங்க ஊட்டுனா என்ன ஆகும் அப்படின்னா, அன்னைக்கு உணவு குழாயிலிருந்து முதல் சாப்பாடு அந்த குடல் வழியாக போய் ஆசன வாய்வு கட்ட போய் ஜீரண சக்தியாகி அது ஆசன வாய் வழியாக வெளியே வந்துடுமா. அதனால தான் அந்த காலத்தில் குருவாயூரப்பன் கோயிலில் போய் குழந்தைக்கு முதல் முறையாக சாப்பாடு ஊட்டினால் அந்த குழந்தைக்கு வாழ்நாள் முழுவதும் ஜீரண கோளாறு வராது என்று பொருள். இதைத்தான் அன்னைக்கு அவ்வளவு ரகசியமாக அதை வச்சுருந்தாங்க. அப்போ அந்த கோவிலில் மட்டும் ஏன் ஜீரண கோளாறு வராது அப்படின்னா, அவர் கையில் வச்சிருக்கக்கூடிய புல்லாங்குழலில் ஓட்டை இருக்கும், ஏழு ஓட்டை இருக்கும். இசை பிறந்ததே புல்லாங்குழலில் இருந்து தான். அந்த இசை நாதத்தை பிரித்து அவங்க காற்று வழியாக ஊதும்போது அந்த இசையிலிருந்து தடையில்லாமல் அந்த இசை எப்படி இந்த பிரபஞ்சத்துக்கு போச்சோ அதே மாதிரி உணவில் இருந்து தடையில்லாமல் அந்த குழந்தை ஜீரணமாகி அந்த க்ளீனாக அந்த குழந்தைக்கு எந்த உடம்புலையும் சேதாரம் இல்லாமல் இருக்கிறக்காகத்தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் ஒரு குருவாயூர் கோயிலில் போய் ஜீரண கோளாறு தோஷம் எப்போதும் ஒரு குழந்தைக்கு வரக்கூடாதுன்னு. ஏன்னா கொஞ்சம் சாப்பாடு ஊட்டும் போது குழந்தைக்கு உணவு குழாய் ரொம்ப சிறுசாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ஊட்டுற சாப்பாடு தடையில்லாமல் அது போய் அது கரெக்டாக ஆசன வாய்க்கு போய் சேரணும். அப்படி சேர்ந்தா தான் அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு எப்போது வராமல் அந்த குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ முதல் முதல் அந்த குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கே அந்த காலத்தில் முன்னோர்கள் இந்த ரகசியத்தை எந்த தெய்வத்தை சூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னா குருவாயூரில் கண்ணனை தான் சூஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த கண்ணனுடைய சக்தி இந்த உலகத்துக்கு அதிகமாக வந்திருக்கு. சரி, அப்போ என்னால் குருவாயூர் போக முடியலைங்க, நான் வெளிநாட்டில் இருக்கேன், இல்லை நான் வந்து வெளியூரில் இருக்கேன், என்னால் போக முடியலைங்க அப்படின்னா அந்த காலத்தில் எது கொண்டு கும்பிடுவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த எது கொண்டு கும்பிடுறதுன்னா என்ன அப்படின்னா, அதாவது முறையாக ஒரு கண்ணனுடைய படத்தை வீட்டில் வச்சு ஒரு மண் பானையில் வெண்ணெய் எடுத்து சாப்பிட்ற மாதிரி ஒரு படம் இருக்கும். அதுதான் வந்து உணவு எடுத்து சாப்பிட்டது. அதனால் அந்த மாதிரி ஒரு கிருஷ்ணருடைய படத்தை நம்ம வீட்டிலேயே வச்சு சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டெல்லாம் வச்சு பூஜை பண்ணி முத முதன்னு அவங்க வந்து சாப்பாடு யாரும் சாப்பாடு எடுத்து சாப்பிடாம சுத்தபத்தமாக இருந்து முதல் முறையாக சாப்பாடை எடுத்து கிருஷ்ணருக்கு படைச்சு அந்த கிருஷ்ணருடைய அவதாரமாக இருக்கக்கூடிய அவர்கிட்ட சொல்லி, இந்த குழந்தைக்கு குருவாயூரப்பன் கோயிலுக்கு என்னால் வர முடியாத சூழ்நிலையினால் நான் வீட்டிலேயே உங்களை நினச்சி நான் சாமி கும்பிட்றேன், இந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு நல்லபடியாக ஜீரணமாகி இந்த அந்த பிரச்சனை இல்லாமல் வரணும்னு சொல்லி அந்த சாப்பாடை படைச்சு அந்த சாப்பாடை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விட்டால் அந்த குழந்தை முத முதன்னு சாப்பிடும்போது அந்த கிருஷ்ணருடைய ஆசீர்வாதம் அந்த உணவில் வந்து சேருமா. அந்த உணவில் சேர்ந்துருச்சுனாலே வாழ்நாள் முழுவதும் அந்த குழந்தைக்கு ஜீரண கோளாறு எப்போது வராது. ஏன்னா இந்த தோஷங்கள் அந்த சின்ன குழந்தைக்கும் கூட அந்த காலத்தில் வைத்தியம் பார்க்க முடியாதுன்னு சொல்லி அந்த காலத்தில் முன்னோர்கள் தெய்வத்தையும் கூட எந்த தெய்வத்துக்கிட்ட போனால் இந்த உணவு சார்ந்த விஷயம் நடக்கும்னு சொல்லி அந்த காலத்தில் இதை பெரிய ஒரு விஷயமா நம்ம எடுத்திருக்காங்க. இதெல்லாம் தான் அந்த காலத்தில் முன்னோர்கள் வகுத்து வச்சது. இதெல்லாம் எங்கேயுமே தேட கிடைக்காத செல்வம் இது. இனிமேல் இந்த பதிவை நீங்கள் கேட்டுட்டு ஒரு குழந்தை வயிற்றுல கருவில் உருவாகும் போதே பத்து மாதம் கிரமிச்சு இந்த குழந்தைக்கு எப்படி சாப்பாடு ஊட்டணுங்கிறத இந்த பதிவை பார்த்தும் கூட நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா இன்றைக்குள்ள காலகட்டங்களில் இந்த ஆதிகால பரிகாரம் இந்த உலகத்துக்கு நம்ம சமர்ப்பணம் செய்கிறதுனால ஒவ்வொரு பதிவுகளும் முன்னோர்கள் எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, அவங்க எளிமையாக வாழ்ந்துட்டு போனதுக்கு என்ன காரணம், இருபத்தி ஒரு தலைமுறை தலைமுறையாக அவங்க வாழும்போது கிராமமாக தான் இருந்திருக்கும். கிராமமாக இருக்கும்போது மூலிகைகளை வச்சு தான் அந்த காலத்தில் வாழ்ந்திருக்காங்க. அன்றைக்கி சூரிய ஒளி வச்சு தான் வாழ்ந்திருக்காங்க. அன்னைக்கு சிமிலி விளக்கில் தான் தீபத்தில் தான் அவங்க சாப்பாடு செஞ்சுருக்காங்க. இயற்கையோடு ஒன்றி தான் வாழ்ந்திருக்காங்க. அப்படி இயற்கையோடு ஒன்றி வாழும்போது நம்மளுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாம் நம்மளுக்கு சாதகமாக பயன்படுத்திட்டோம்னா எக்காலத்துக்கும் எந்த பிரச்சனையும் வராது. அப்போது ஒரு குழந்தை ஆதியிலிருந்து ஒரு குழந்தை உருவாகி காலாகாலத்துக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு இப்படியெல்லாம் சாப்பாடு ஊட்டுறக்கு இந்த அர்த்தங்களெல்லாம் இருக்குதாங்கிறதே இந்த பதிவை பார்த்தா மக்களுக்கு இது போய் சேரும். அப்போது இதுலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது? அப்போ குழந்தையுடைய அமைப்பு இருக்கும்போது எப்போவுமே குழந்தைக்கு அஞ்சு வயசு குழந்தை வரைக்கும் கண்ணனுடைய படம் எப்பவும் வீட்டில் இருக்கணுமா. கிருஷ்ணருடைய படம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தை வந்து அந்த கண்ணனை பார்த்து ஆசீர்வாதம் பண்ண பண்ண அந்த குழந்தையுடைய அழகும் பொலிவும் எப்போதும் இருக்குமா. அதனால தான் அந்த காலத்தில் அந்த நிலாச்சோறு ஊட்டும் போது நிலா என்பது சந்திரன். அந்த குழந்தைகள் வந்து சிறு வயசில் நிலாவை அவ்வளவு தூரம் பார்த்து அந்த சூரியனுடைய ஒளிகளை பார்க்க முடியாதனால இரவில் வந்து நிலாச்சோறு ஊட்டி குழந்தைக்கு சோறு ஊட்டுவாங்க. அந்த நிலாவை பார்த்து அந்த குழந்தை சாப்பிட்டு வயிறு நம்பிடும். அந்த நிலாவை பார்க்க பார்க்க முகத்தினுடைய பொலிவு வரும். இது வரைக்கும் நம்ம சூரிய நமஸ்காரம் செய்திருக்கிறோம், சந்திர நமஸ்காரம் இது வரைக்கும் செஞ்சுருக்கிறோமா? அப்போது இரவு நேரத்தில் குழந்தைகளுக்கு சந்திர நமஸ்காரம் செஞ்சீங்கன்னா தாயோட பாசம் எப்போதும் இருக்கும். தாய் சோறு ஊட்டக்கூடிய உணவை எடுத்து வாழ்நாள் முழுவதும் அது மறக்காது. இப்படியெல்லாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இதெல்லாம் உங்களுக்கு ஆதிகால பரிகார புத்தகத்தில் இந்த உலகத்துக்கு நான் கொடுத்துருக்கேன். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தாறு பரிகாரங்கள் இந்த உலகத்துக்காக சமர்ப்பணம் செஞ்சுருக்கேன்.
அதே போல் நம்மளை சந்திக்கணும் அப்படின்னு சொன்னால் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் பக்கத்திலே நம்மளுடைய அலுவலகம் இருக்குது. சனி ஞாயிறு திங்கள் இந்த மூன்று தினங்கள் நம்ம ஜோதிடம் சென்னையிலேயே பார்க்குறோம். மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் பூலுவப்பட்டி சிக்னலில் நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். அங்கே ஜாதகம் பார்க்கறது, பிரசன்னம் பார்க்கறது, தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், இப்படி பலவிதமான பிரசன்னங்கள் பார்த்து மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு தீர்வு கொடுக்குறோம். அப்படி சந்திக்கணும்னா கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு முன்பதிவு செய்தீங்கன்னா அந்த நம்பர் மூலிமா உங்களுக்கு சீக்கிரமாகவே உங்களுக்கு ஒரு பதிவு கிடைக்கும். வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. சுபமாரிமுத்து. நன்றி, வணக்கம்.